குரு பகவானே சரணம்.
Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். guru peyarchi சிம்ம ராசிக்கு குரு பலன் என்னங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசிக்கு பாருங்க, குரு பகவான் ஒம்போதில் இருந்த குரு பத்துக்கு வந்துட்டார். பத்தில் குரு வந்தால் பதவி பறிப்போகும், தொழில் நஷ்டம்னு அர்த்தம், முடக்கணும்னு அர்த்தங்க. அது இயல்பு. பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகணுங்கிறது சொல்கிறது. இப்போ அங்கே சுக்கிரன் வீட்டுக்கு வந்திருக்கிறார். சிம்ம ராசிக்கு பத்தில் குரு வந்தாலும் சனி வேற ஏழாம் இடத்துல இருந்து நம்மளை பார்க்குறார். சனி நம்மளை முடக்கிறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கார். ஆறில் சனி வந்தால் யோகம். ஆறில் சனி வந்து நம்மளை காப்பாற்றி விட்டுட்டார். ஏழில் சனி வந்து நம்மளை நேராக பார்த்து நம்மளை முடக்கிறதுக்கு பார்க்குறார். நோய் கொடுக்குறாரு, சோம்பேறித்தனம் கொடுக்குறாரு, இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கிறார். நம்மளை வந்து ரொம்ப சோம்பேறி கொடுக்குறாரு. நம்ம நம்மளுடைய நிலையை கொஞ்சம் தளர வைக்கிறார். அதாவது சுறுசுறுப்பை குறைச்சிருவார். எப்போ பார்த்தாலும் தூங்க வைப்பார். ஏன்னா சனி பார்வையை பார்க்குறார நேராக நம்ம ராசியை, அது மாதிரி நம்மளை ஓய்வு எடுக்க வைக்கிறார் சனி பகவான். சரி, இப்போ நமக்கு குரு என்ன செய்கிறார்னா, பத்தில் குரு வந்தார், நேராக ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை பார்த்ததையும் சிம்ம ராசிக்கு பாருங்கள், இந்த சனிக்கு பதிலாக குரு பார்க்க பார்வையினால் ரெண்டாம் இடத்துல பண கஷ்டம் கொடுத்ததை இப்போ குரு பண கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணுறார். குடும்பத்தில் சலசலப்பு இருந்ததை குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி, சுபகாரியம், சுபத்தன்மையை கொடுக்கிறார். பேச்சு நம்மளுக்கு நிதானம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருந்த நம்மை சிம்மராசிக்காரர்களை குரு பார்வையினால் சாந்தமாக பேச்சு கொடுப்பார். ஏன்னா மன்னிப்பு கூட கேட்பாங்க, நான் அப்படி பேசினேன் இப்படி பேசினேன், இப்போ நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு இயல்பு நிலைக்கு ரொம்ப சாந்த சொரூபியாக ஆக்கி கொடுப்பார் இந்த குரு. பணம் வருத, பணப்பிரச்சனை தீர்ந்தாவே மனிதனுக்கு சகல இதுவும் நமக்கு நன்மைகள் தானுங்களே. நம்ம பேச்சு நடவுட பாவனையெல்லாம் மாதிரி ஆகிடுதா இல்லைங்களா, மாற்றம் வருதா இல்லையா? ஆகையினால ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ குடும்ப சுபிட்சமாக இருக்கிறது, பேச்சு நல்லா இருக்குது, வார்த்தைகள் நல்லா தடிமனாக வந்த வார்த்தையெல்லாம் சுமூகமாக வருது, நமக்கு அந்த நிலைகளை கொடுப்பார். கண்ணில் இருந்த துன்பம், கண்ணில் இருந்த நோய் குணமாகுது.
ஏன்னா கண்ணு நேத்திர ஸ்தானம் இல்லைங்களா, ரெண்டாம் இடம். பணம் வருது, நமக்கு குடும்பம் அமையுது, பல வகையில் நன்மை செய்கிறார். அடுத்த பாடியாக குரு எதை பார்க்குறாருன்னா நாலாம் இடத்தை பார்க்குறார். இதில் பாருங்கள், நாலாம் இடத்தை குரு பார்த்தா சொத்து வாங்கணும், சுகம் வாங்கணும், வாகனம் வாங்கணும், வீடு கட்டணும்னு அர்த்தம். ரைட்டு கொடுக்குறாரு குரு. சனி பார்க்குறாரே, சனி பாருங்கள் பத்தாம் பார்வையாக அதை பார்க்குறார். அப்போ ஒரு சொத்தை விற்றாகணும், ஒரு சொத்தை வாங்கணும். அப்போ அது இப்போ குரு பெயர்ந்த உடனே அது நடக்குதுங்க. நமக்கு குரு சனி நீ அவர் வந்து விற்க வைக்கிறாரு, குரு வாங்க வைக்கிறாரு. சனி சுகத்தை குறைக்கிறாரு, குரு சுகத்தை ஏற்படுத்துகிறாரு. அந்த சனி செய்கிற வேலையை விட குரு தான் பவரானவர், குரு செய்கிறார். சரிங்களா? அந்த மாதிரி நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வழி பண்ணுறார். நாலாம் இடங்கிறது தாய், தாய் சுகம், சொ வண்டி, வாகனம், சொத்து, சுகம், இதுக்கெல்லாம் சிறப்படைய செய்கிறார். அடுத்த பார்வையாக பாருங்கள், ஓ ஆறாம் இடத்தை பார்க்குறார் சிம்மராசிக்கு. இப்போ பாருங்கள், சனி ஏழாம் பார்வை ஏழாம் பார்வையாக நம்மளை பார்த்ததுலேருந்து ருணம், ரோகம், கடன், சத்துரு, வியாதிங்கிறத ஆறாம் இடத்து தொல்லைகள் பூரா கொடுத்தார். கடன்காரனாக்குனார், நோயை கொடுத்தார், எதிரியை கொடுத்துட்டார், நம்மளை தலை குனிய வச்சுட்டார் இந்த சனி பகவான் சிம்மராசிக்காரங்களை. ஆனால் பாருங்கள், இப்போ ஏழாம் இடத்துல வந்து சனி இருந்தாலும் அதை மீறி இப்போ குரு ஆறாம் இடத்தை பார்க்குறார். முதல்ல கவலையை தீர்க்கிறார், நோயை தீர்க்கிறார், கடனை தீர்க்கிறார். பெரிய கடனை வாங்கி சின்ன கடனெல்லாம் ஊத போகிறீங்க. அந்த மாதிரி சிம்ம ராசிக்கு இந்த குரு பார்வை ஆறாம் இடத்துக்கு கிடச்சிருக்குங்க. கடன் தீருது, நோய் தீருது, எதிரி இப்போ விலகுறாங்க. நமக்கு முக்கியமான இடங்க ஆறாம் இடத்தை பார்க்குறதுங்கிறது குரு. இந்த நன்மைகள்லாம் செய்வார். பத்தில் குரு இருக்கிறதுனால தொழிலை கொஞ்சம் மாற்றுவோம், இல்லை மா கொஞ்சம் குறைச்சிக்குவோம், இல்லை அகலக்கால் வச்சதை குறைச்சி சிறு சிறு தொ சிறு சிறு தொழில் பெருமில்லங்கிற மாதிரி சின்ன சின்னதாக ஆரம்பித்து மறுபடியும் பெரிய நிலைக்கு கொண்டு வருவாங்க. பெரிய நிலையாக இருக்கிறது இப்போ இந்த சனி வந்ததுலேருந்து நம்ம குறைச்சிருப்போம்.
அகலக்கால் வச்சுருப்போம். அந்த அகலக்காலை வந்து இப்போ நமக்கு புத்தி மாறி, ஏன்னா பணம் வருதே, குடும்பஸ்தானத்தை பார்க்குற பணம் புழக்கம் வரணுமா இல்லைங்களா? அப்போ நமக்கு சின்ன அளவில் குறைச்சது இந்த பத்தில் இருக்கிற குரு தொழிலை முடக்குனது, அதாங்க அர்த்தம். பெரிய தொழிலாக இருந்தது சின்ன தொழிலாக செஞ்சுக்குவோம். அந்த மாதிரி நம்ம அடக்க ஒடுக்கத்தை கொடுப்பார். ஏன்னா பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமே, இந்த ஒரு வருஷத்துக்கு பணம் பிரச்சனையே வராது, சொத்து வாங்கணுமே. அடுத்தது நோய் தீரணும், கவலை கடன் தீரணும்னா வருமானம் வரணுமா இல்லைங்களா? வருமானத்துக்கு வழி பண்ணுற போகிறார். ஆனால் பத்தில் இருக்கிற குரு காடு மலை வண்ணாந்திரம்னு நம்மளை சுத்த வைப்பார். அது நடக்க தாங்க செய்யும். ஏன்னா பத்தில் இருக்கிற குரு நமக்கு வந்து ஈஸ்வரனே இறந்து உண்ணுனாராம். அந்த மாதிரி பத்தில் இருக்கிற குருவுக்கு வந்து சிரமந்தான். அப்போ அலைய வைப்பார். என்ன அலைஞ்சாலும் அலைஞ்சிட்டு போகிறோங்க. நமக்கு இப்போ மூணு அஞ்சு வருஷமாக நாலு வருஷமாக பட்ட கஷ்டம் தீருதே, நமக்கு ரெண்டாம் இடத்தை பார்த்துட்டாரே, பணம் வர வந்துக்கிட்டே இருக்க, குடும்பத்தில் இருந்த சலசலப்பு நீங்கிடுச்சே, அது பெரிய சமாச்சாரம். அடுத்தது சொத்தை விற்கணும், சொத்தை வாங்கணும், அதை செய்கிறாரு. கடன் தீருது, கவலை தீருது, இதெல்லாம் குரு கொடுக்குறாருங்க. ஆக சிம்மராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற சனி நம்மளை பார்த்தாலும் நம்ம குரு பா பா நமக்கு பத்தில் வந்த குரு ரெண்டாம் இடம் நாலாம் இடம் ஆறாம் இடத்தை பார்ப்பதனால இந்த குரு பயிற்சி சிம்ம ராசிக்கு கவலை தீருது, பணம் வருது, சொத்து விற்கிறோம், சொத்து வாங்குகிறோம், சந்தோஷமான நிலையை கொடுக்க போகிறார் இந்த குரு. அந்த மாதிரி குரு நன்மை செய்ய போகிறாரு சிம்ம ராசிக்காரவங்க. இப்போ வர்றதை நம்ம welcome பண்ணிக்கணுங்க. ஏன்னா சனி பகவான் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். இந்த குரு நமக்கு பணம் பிரச்சனை கொடுக்கறத வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆனால் சனி நம்மளை போட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பார். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கு பணம் கூடுதலாக கொடுக்கக்கூடிய பவர் இந்த குருவுக்கு உண்டு. பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அதெல்லாம் தீர்ந்து போயிடுங்க. கடன் தீர்ந்து போயிடும், கவலை தீர்ந்து போயிடும், நோய் தீர்ந்து போயிடும். அந்த மாதிரி நல்ல பலன்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பத்தில் இருக்கிற குரு நமக்கு நன்மைகள் செய்கிறார். அதனால் சிம்மராசிக்காரர்கள் அனைவரும் அடக்கமாக இருந்து இறைவனை வேண்டிக்கங்க, குரு பகவானை வேண்டிக்கங்க. நமக்கு நல்லதே நடக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. வணக்கம்.